tamil மாதங்கள் எத்தனை இருக்கு தெரியுமா? tamil மாதங்கள்
12.
12 தெரியுமா? சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, வைகாசி, வைகாசி.
காணா சாணா தெரியுமா? அது சொல்லிடுங்க.
கா ஞா ச ஞ டா.
ஆனா தெரியுமா? அது சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க.
ஆ ஆ தெரியலண்ணா.
ஆனா உன தெரியாதா? அண்ணா, உன் நேமு?
என் பேர் எங்கள் அப்பா எம்ஜிஆர் கூட கூட்டு போய் வச்ச பேர் ராஜா. நான் தமிழ் மேல் பிரியம் உள்ளதுனால என் பேர் நான் தமிழ்னு மாற்றிருக்கேன்.
இன்னைக்கு உங்கள் பேரை வச்சு தான் ஒரு கண்டென்ட்டே இருக்குது. என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழின் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது? tamil மாதங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது? தமிழ் மாதம் உங்களுக்கு தெரியுமா?
தமிழ் மாதம் அது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இங்கிலீஷ் மாதம் தெரிஞ்சிடும்.
இதற்கு இது பதில் இல்லையே.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, வைகாசி, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி நினைக்கிறேன். ஏதோ ஒன்று மிஸ்ஸிங். ஆனால் தமிழ் நல்லா வந்தால் கூட சில பீட்டர் போடுறதுக்காக சில பேர் இங்கிலீஷில் பேசி அந்த தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக மறைச்சிக்கிட்டு வராங்க, குறைச்சிக்கிட்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சிஸ்டர், உங்கள் name?
Aishwarya.
Aishwarya, super super. அதாவது tamil மாதங்கள் எத்தனைன்னு தெரியுமா? tamil மாதங்கள் தெரியாத எத்தனை இருக்குன்னு? ஆ? சரி, ஜனவரி பிப்ரவரி தெரியுமா? சொல்லுங்க.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
இது வந்து ஆங்கில மாதம். இதுலேயே தமிழ் மாதம் ஒன்று இருக்கு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, அது தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க, தெரிஞ்ச அளவு சொல்லுங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜபாண்டி.
ராஜபாண்டி. tamil மாதங்கள் தெரியுமா? எத்தனை இருக்குன்னு?
tamil மாதங்கள் 12.
12 சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, தை மாசி. ஏ அதான் சொல்லிட்டேன்.
அம்மா நல்லா சொல்லிட்டு, அம்மா நீங்க ஒரு டைம் சொல்லிருங்கம்மா.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
சிஸ்டர், உங்க நேம்?
தர்ஷினி கஜேந்திரன்.
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா, super super.
Yazhpanam.
அப்படியா? tamil மாதங்கள் எத்தனை இருக்கு தெரியுமா? tamil மாதங்கள்
12. 12.
12 தெரியுமா? சொல்லுங்க என்னன்னா.
தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாதி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. I am Tamil university girl, so எனக்கு தமிழ் மாதம் தெரியும் தானே.
சரி, அப்புறம் ஆங்கில மாதம் சொல்லுங்க.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Super. சரி, ஜனவரி பிப்ரவரி சொல்லுங்க.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Tamil Nadu, Puducherry மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் கணித்திருந்தது.
ஏன் இது வருதுன்னா, சம்பளம் வர்றது இந்த இங்கிலீஷ் மாதத்தில் தான் வருது அவங்களுக்கு. அதே மாதிரி ரீசார்ஜ் முடியுது அப்படின்னா அந்த மாதத்தில் தான் வருது. கரண்ட் பில் கட்டுறதா இருந்தால் கூட இந்த ஜனவரி பிப்ரவரி வர்றதுனால ஜனவரி பிப்ரவரி அவங்களோட ஒன்றி போச்சு.
என்ன சொல்ல வர?
கானா சேனா தெரியுமா? அது சொல்லிடுங்க.
கா ஞா ச ஞ டா.
ஆனா அவனா தெரியுமா?
ஆனா அவனா இனா ஏனா ஓனா ஓனா ஏனா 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 ஓனா ஓனா ஓவனா ஓனா.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா.
ஆனா அவனா தெரியுமா? அது சொல்லுங்க. ஆனா அவனா சொல்லுங்க.
ஆ ஆ
ஆனா அவனா தெரியாதா? ஆனா அவனா தெரியாதா உங்களுக்கு? காக்கா கீக்கி அது தெரியுமா? காக்கா கீக்கி குக்கு.
நான் என்னோட படிப்பு வந்து ஆறாவது தான், ரொம்ப படிக்கல, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன்.
சொல்லுங்க.
கா கா கி கி கு கு கே கே கை கை கோ கோ.
க க கி கி கு கு க க கே கு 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 கே கே.
தமிழ் மாதம் தெரியாது உங்களுக்கு? அவ்வளோதானா? சொல்லித்தரேன் சொல்கிறீங்களா? ஆ, ஒன்றும் இல்லை, ஒரு 10 செகண்ட் உங்களுக்கு டைம். அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணால் போதும். மனப்பாடம் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இந்தாங்க. சொல்லிடலாமா? ஓகே, ரெடி ஆகிட்டாங்க சிஸ்டர். சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவடி, ஆவடி, ஆவணி, பொட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
இதில் சென்னையில் ஒரு ஊர் பேர் வந்துச்சு ஆவடின்னு. ஆவடி நீங்கள் இல்லவே இல்லையே. ஆவணி.
ஆவணி.
ஆவணி. சரி, நீங்கள்
நான் மனப்பாடம் பண்ணல.
உங்களோட இலங்கை தமிழ் எங்களுக்காக ஒரு நீ பாட்டு பாட முடியுமா?
பாட்டா?
தமிழ் சாங் ஏதாவது.
ஒரு கொஞ்சம் லைன் தெரியும், ஸோ அதை படிக்கிறேன்.
Okay okay.
கண்ண முடியா? அதான் எங்களோட பாட்டு.
ஓகே.
கண்ண மூடி கண்ட கனவு, பல சென்மம் தாண்டி வந்த உறவு. கண்ண மூடி கண்ட கனவு, பல சென்மம் தாண்டி வந்த உறவு. நோ காணும்.
ஓகே, சரி சரி. தமிழை வச்சு ஒரு பாட்டு பாடணும்னா என்ன பாட்டு பாடுவீங்க?
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, மனதுக்கு நீ அழகு, உன்னோடு நான் அழகு.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
சார் விடவே கூடாது, நீங்கள் தமிழில் சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு பாஸ் சொல்லியிருக்காப்புல. அதுக்காக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதில் ரொம்ப அழகான மாதம் என்னென்னா மார்கழி தான். இனிமையாக இருக்கும், இளமையாக இருக்கும், அழகாக இருக்கும். இப்போ புலர் விடியும் போதே பார்த்தா பனி மேய்ஞ்சிட்டு இருக்கும், கொக்கு பறந்துக்கிட்டு இருக்கும், அழகாக இருக்கும். அதனால் எனக்கு பிடிச்சது மார்கழின்னு நான் நினைக்கிறேன்.
Lollipop channel subscribe
lollipop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
பெல் அடிங்க, ஃபோன் அடிங்க,
பெல்ல கிளிக் பண்ணுங்க.